உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆஹ் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். ஏன்னா சில நண்பர்கள் வந்துட்டு ஆஹ் நம்மளுடைய சேனல் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு பலரும் கேட்கக்கூடியது இந்த ஈக்குவலண்ட்டு. ஸோ நான் வந்துட்டு படித்தது பி யூஜி படித்தது ஒன்று, பிஜியில் வந்துட்டு வேறு ஒன்று படித்தேன். நான் அதுக்கு ஈக்குவலண்ட்டுன்னு நினச்சி படித்தேன். இப்போ வந்துட்டு எனக்கு கிடைக்கல, அதை வாங்க முடியாமல் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற இந்த கேள்விகள். இது வந்துட்டு எங்கே எடுக்கலாம் அப்படிங்கிற இந்த கேள்விகளும் பலருக்கும் இருந்துச்சு. ஸோ அதற்காகத்தான் நான் இந்த பதிவு பதிவு பண்ணுறேன். ஏன்னா யாரோ ஒருவருக்கு, ஏன்னா இவ்வளவு ஒரு மன உளைச்சலில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த பதிவு. ஸோ நீங்கள் இது பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மற்ற உறவுகள் இதை பற்றி தெரிந்து கொள்ளட்டும். இப்போ இந்த ஈக்குவலண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டே கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? டிஆர்பி வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலண்ட்டுக்குன்னு தனி வெப்சைட் இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இந்த வெப்சைட்டு லிங்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான். ஸோ இதில் எப் போயிட்டு எப்படி இருக்கும், இந்த வெப்சைட் எப்படி இருக்கும், அதில் என்ன கொடுத்துருக்குறாங்க, அது எப்படி வந்துட்டு நம்ம அந்த ஈக்குவலண்டில் இருக்கிறோம் தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட்டு எப்படி வாங்கலாம், யாருக்கிட்ட வாங்கலாம், ஸோ அதற்கு அதற்குன்னு தனி ஃபார்மேட் இருக்குதா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றி பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த இருக்கு பாருங்கள், இந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் உள்ளே போயிருக்கேன். உள்ளே போனதில் உங்களுக்கான சந்தேகத்தையும் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? Zero double four two eight double four double five seven zero அந்த நம்பரு கூட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது வந்து ஈக்குவலண்டுக்குன்னே இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட், ரைட்டுங்களா? Tamil Nadu State Council for Higher Education இந்த வெப்சைட், ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு ஈக்குவலண்ட் ஒவ்வொரு ஸ்கீம் என்ன ஸ்கீம் இருக்குது, ரிப்போர்ட்டு, ஸோ இப்படி பல விஷயங்கள் இதில் இருக்குது. நீங்கள் இங்கே ஸ்கீம் முதற்கொண்டு நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவை வந்துட்டு ஈக்குவலண்ட்டு தானையா சார்? அந்த ஈக்குவலண்ட்டை நான் டச் பண்ணுறேன். இப்போ ஈக்குவலண்ட்டை கொடுத்த உடனே இப்போ நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போனால் நீட்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு இதுவும் நீங்கள் தேடலாம் வேண்டியதில்லை. ஈக்குவலண்ட் அப்படிங்கிறது அந்த பாக்ஸுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் அப்ளையிங் ஈக்குவலண்ட் அப்படின்ட்டு ஒரு அப்ளிகேஷன் இதே இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஈக்குவலண்ட்டுக்கான அப்ளை பண்ணுறதுக்கு அது எப்படி அப்ளை பண்ணுறது, யாருக்கிட்ட அப்ளை பண்ணுறதுன்னு இந்த இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த ஃபார்மெட்டு. நீங்கள் அது உள்ளே போன உடனே இந்த ஃபார்மெட் இருக்கும். இது application for equivalent request data போட்டுக்கோங்க. உங்களுடைய அட்ரஸை போட்டு இமெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. இது யாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the member secretary Tamil Nadu State Council for Higher எஜுகேஷனுக்கு, ஸோ காமராஜர் சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து. ஸோ இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியதான். ஸோ அட்ரஸ் அதிலே இருக்கும். அதில் வந்து சார் மேடம் ஐ ஸ்டடீடு, அது டிப்ளமோவா பிஜியா யூஜியா அதில் ஏதோ நீங்கள் அதை என்ட்ரி பண்ணிடுங்க. இப்போ பிஜினா பிஜி, இப்போ டிப்ளமோனா இப்போ டிப்ளமோ, யூஜினா யூஜி, அதை என்ட்ரி பண்ணிட்டு சர்டிஃபிகேட் கோர்ஸு, கோர்ஸ் நேம்.
இப்போ பிஜியில் வந்துட்டு எம்எஸ்சி எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் அப்படின்னா எம்எஸ்சின்னு போட்டுருங்க. அது அஃபர்டு பை காலேஜ் நேம், எந்த காலேஜில் படிச்சீங்கிறது, எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரோலில் இருந்துச்சு அப்படிங்கிறது, நீங்கள் படித்த வருஷம், ரைட்டா, இயர் ஆஃப் ஸ்டடி அதை போட்டுருங்க. அதுக்கடுத்து I request equivalent to name of the equivalent requesting course. So நீங்கள் எந்த இதுக்கு ஆன ஈக்குவலன்ட் கேட்குறீங்க அப்படிங்கிறத எழுதிட்டு, இது எதுக்காக, ஹையர் ஸ்டடிக்காவா இல்லை எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸுக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸுக்கு தான் கேட்பீங்க. ஸோ அதனால் எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸுங்கிறத அதை என்ட்ரி பண்ணுங்க. ஹையர் ஸ்டடிங்கிறது வேண்டாம், ரைட்டுங்களா? இதை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் உள்ளதை அப்படியே இது பண்ண வேணாம். இந்த ஃபார்மெட் எடுத்து இதே ஃபார்மெட்டை டைப் பண்ணிவிட்டு tick out which is the not applicable, ரைட்டா? ஸோ சைன் போட்ட வேண்டியதான். இதுக்கு என்னென்ன இந்த அப்ளிகேஷனோட எதெல்லாம் இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரியோ டிப்ளமோவோ அந்த degree certificate copy, mark sheet copy, syllabus அது அவைலபிளாக இருந்துச்சுன்னா அந்த சிலபஸையுமே நீங்கள் வச்சுருங்க, ரைட்டா? இந்த அப்ளிகேஷன் இந்த மூன்றையும் வச்சு அதை என்ன பண்ணுங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் கார்டோட இந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிடுங்க, ரைட்டுங்களா? ஸோ அக்னாலஜ்மெண்ட் கார்டோட அனுப்புனா தான் நமக்கு அது நம்ம அனுப்பின அந்த லெட்டர் வந்துட்டு போய் சேர்ந்துருக்குங்கிறது நமக்கு ஒரு ஆதாரமும் இருக்கும். அடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்படியாக இதை அனுப்பி நீங்கள் கேட்டுக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா all employment higher study, employment and higher study இப்படி ஒவ்வொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு எதுக்கு கேட்குறீங்க? இப்போ எம்ப்ளாய்மெண்ட் இது கேட்குறீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் இதில் இந்த இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு இப்போ இரநூத்தி ஒரு பேஜ் இருக்குது, ரைட்டுங்களா? அதாவது என்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு என்ட்ரி இருக்குது இதில், ஓகேயா? சரி, ஓகே. அது வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு நான் எடுத்திருக்கேன், ரைட்டுங்களா? பிஎஸ்சி எட்டு, பிஏ எட்டு, பிகாம் எட்டு, பிடெக் எட்டு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த டிகிரி வந்துட்டு இப்போ regional of college of education மைசூரில், ஸோ இந்த மைசூர் யூனிவர்சிட்டியில் இந்த டிகிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்கு ஈக்குவலன்னா பிடி ஆர் பிஎட் இதுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ இது வந்துட்டு போர்டு வந்துட்டு எஜுகேஷன் போர்டு தான். ஒரு நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விடயத்தை நம்ம பார்ப்போமா? அதாவது எம்எஸ்சியில் இன்டெகிரேட்டட் பயாலஜி, மைக்ரோ பயாலஜி இது இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து படிச்சிருக்கீங்க. அதாவது பிஎஸ்சியில் வந்துட்டு ஜுவாலஜி படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜுவாலஜி படிச்சுட்டு நீங்கள் எம்எஸ்சியில் போயிட்டு இன்டெகிரேட் பயாலஜியோ மைக்ரோ பயாலஜியோ படிச்சிருந்தீங்கன்னா, இது மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படித்த ஒரு கோர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா எம்எஸ்சி ஜுவாலஜிக்கு இது ஈக்குவலண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்துட்டு என்னன்னா லேபரட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு, தமிழ்நாடு ஃபிஷர்மேன் சர்வீஸுக்கு இதுக்கு வந்துட்டு இது ஈக்குவலண்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு படி, ரைட்டுங்களா? இப்போ அந்த சர்டி அந்த ஈக்குவலண்டு ஜிஓ பாருங்க. ஸோ அந்த ஈக்குவலண்டுக்கான ஜிஓ இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொடுக்கப்பட்ட இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த இந்த ஈக்குவலண்ட்டு அந்த ஜிஓ, ரைட்டுங்களா? ஸோ இந்த ஜிஓ இதில் இருக்குது. ஸோ ஓகே, ஸோ இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ண முடியுமானா அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளையிங் ஈக்குவலண்ட். அந்த ஈக்குவலண்ட் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ அதை அப்ளை பண்ணி நீங்கள் அதை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பிகாம் அது காமன், பிகாம் காமர்ஸுங்கிறது காமன். ஆனால் எம்காமில் போய் என்ன பண்ணுவாங்க, பிஜியில் போயிட்டு M Com banking financial auditing இப்படின்ட்டு ஏதாவது ஒரு சிஏ இப்படின்னு ஏதாவது அப்ளைடு இதோட வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. அது எந்த யூனிவர்சிட்டின்னு இருக்குது அதையும் பார்க்கணும். அந்த யூனிவர்சிட்டியில் இதுக்கான ஈக்குவலண்ட் இருக்கா அப்படிங்கிறதையும், ரைட்டுங்களா? சில காலேஜில் ஒரே யூனிவர்சிட்டியாக யூனிவர்சிட்டி ஒன்றா இருக்கும், அதில் சில காலேஜில் சில கோர்ஸுக்கு வந்துட்டு அனுமதி கொடுத்துருப்பாங்க யூனிவர்சிட்டிலேயே. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்குன்னா அழகப்பா யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் இருக்கிறதுல இப்போ காரைக்குடியில் இருக்கக்கூடியதில் அந்த கோர்ஸ் இருக்காது. அதே வந்துட்டு ராம்நாட்டில் ஏதாவது ஒரு காலேஜ் ஏதாவது ஒரு டிகிரிக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். ஸோ அப்படியே அந்த காலேஜ்லேயும் அனுமதி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஈக்குவலண்ட் தொடர்பாக கேட்கக்கூடியவங்களுக்கு இது என்ன ஏதுன்னு கண்டிப்பாக புரியும். ஸோ அதனால் இந்த பதிவு கண்டிப்பாக ஈக்குவலண்ட்டுக்கான பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் அந்த பதிவு பதிவு பண்ணுறேன். இதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட்டுக்கு பதியக்கூடியவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதிஞ்சுக்கங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.